ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சூப்பரான ரெண்டு டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஜன்னல்களில் அடிச்சிருக்க வலையில் நிறைய டஸ்ட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் ஒரு டஸ்டர் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள டஸ்டெல்லாம் கீழே விழுந்துடும். உங்களுக்காக நான் ஒரு கீழே ஒரு ஒயிட் ஷீட் வச்சு காமிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு. நம்ம வந்து அடிக்கடி கலட்டி துவைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம தொடச்சிட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு காட்டன் துணியால் தண்ணியில் நனைச்சி இந்த மாதிரி நல்லா தொடச்சி விட்டுட்டிங்கன்னா வலை வந்து புதுசு போல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் அந்த வலைகளில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. அப்புறம் நம்ம வீட்டில் உள்ள ஃபேன்லலாம் நிறைய டஸ்ட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் இப்படி க்ளீன் பண்ணலாம் ஈஸியாக அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒட்டடை குச்சி இருந்துச்சு அப்படின்னா அதை இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி விடுங்க. அதில் எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள், அதை நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுருங்க. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் க்ளீன் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு. நம்ம அடிக்கடி ஃபேனை க்ளீன் பண்ணிடணும், இல்லைன்னா நம்மளுக்கு டஸ்ட் அலர்ஜி வந்துடும். இந்த மாதிரி ஒட்டடை குச்சியில் இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா கட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மே பகுதியில் கட்டி இந்த மாதிரி ஒரு நாட்டால் முடிச்சு போட்டு விட்டுடுங்க. தண்ணி நனைச்சி நல்லா இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி விட்டீங்கன்னா உங்களுடைய ஃபேன் வந்து புதுசு போல் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாரையும் தேடணும்னு அவசியம் இல்லை, யாரையும் கூப்பிட்டு மேலே ஏறி க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை, நீங்களே செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.